கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜாதியை தீண்டாமை மற்றும் மாமியார் கொடுமைக்கு எதிராக உருவான இட்டகவேலி நிலகேசி அம்மன் கோயில் அம்மையிறக்க விழா கோலாகல துவக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் பல்வேறு பாரம்பரியங்களையும் சமய நிகழ்வுகளையும் கொண்ட ஒரு புகழ்பெற்ற இடமாகும். இதில் சமூக நீதி மற்றும் சமத்துவத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் ஒரு முக்கியமான விழா நிலகேசி அம்மையிறக்க விழா. இந்த விழா இட்டகவேலி பகுதியில் உள்ள நிலகேசி அம்மன் கோயிலில் ஆண்டுதோறும் கோலாகலமாக நடைபெறுகிறது. நிலகேசி அம்மன் கோயிலின் தோற்றம் ஒரு தியாகத்தின் வரலாறு. காலம் கடந்த பண்டைய நாட்களில் சமூகவியல் துன்பங்கள் மக்களின் வாழ்க்கையை மிகுந்த சிரமமாக மாற்றியிருந்தன. குறிப்பாக ஜாதியை தீண்டாமை மற்றும் குடும்பத்தில் பெண்களுக்கு எதிராக செய்யப்பட்ட அநீதிகள் அதிகமாக இருந்தன. ஒரு காலத்தில் இட்டகவேலி பகுதியில் வசித்த ஒரு சிறுமி மாமியாரின் கொடுமை மற்றும் தீண்டாமை சின்னமாக கருதப்பட்ட அவமானங்களை எதிர்கொண்டார். அவரை தன் குடும்பத்தினர் துன்புறுத்தியதோடு சமூகம் அவரை ஒதுக்கியது. இவ்வாறான கொடுமைகளை தாங்க முடியாமல் அந்த சிறுமியின் தாய் மற்றும் பாட்டி அந்த குழந்தையுடன் அருகிலுள்ள ஒரு குளத்தில் மூழ்கி தங்களது உயிர்களை விட்டனர். இவர்கள் மூவரின் உடல்களும் மீட்கப்படவில்லை. இந்த அதிர்ச்சிகரமான நிகழ்வுக்கு பின்னர் தெய்வத்தன்மையுடன் தேவ பிரசன்னம் வைத்து பார்க்கப்பட்டது. அதில் அவர்கள் தேவியாக உருமாறியிருப்பது தெரிய வந்தது. அதே நேரத்தில் மூவரின் தலைமுடிகள் மட்டும் மூன்று வெவ்வேறு இடங்களில் கண்டெடுக்கப்பட்டன. இதனை ஒரு தெய்வீக நிகழ்வாக கருதிய அப்பகுதி மக்கள் நிலகேசி அம்மன் என தெய்வம் உருவெடுத்ததாக நம்பிக்கையுடன் இட்டகவேலியில் கோயில் ஒன்றை உருவாக்கினர். அம்மையிறக்க விழாவின் சிறப்பு அம்சங்கள்: தீண்டாமை, மாமியார் கொடுமை மற்றும் பிற சமூக அநீதிகளை ஒழிக்க வழிகாட்டியாக நிலகேசி அம்மனுக்காக சிறப்பு விழா ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. ஊர்வலம் மற்றும் பச்சை பந்தல் வழிபாடு. திருவிழா நாட்களில் கோயிலில் இருந்து அம்மனை ஊர்வலமாக கொண்டு வந்து ஒரு தனி மைதானத்தில் வைக்கின்றனர். பச்சை பந்தல் அமைத்து அதன் உள்பகுதியில் அம்மனின் திருவுருவத்தை வைத்து தீவிர வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. இந்த விழாவிற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என அனைவரும் சமத்துவத்துடன் கலந்து கொள்கிறார்கள். குழந்தைகள் தூக்க நேர்ச்சை வழிபாடு மார்ச் இருபத்திரண்டு. திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்று குழந்தைகள் தூக்க நேர்ச்சை வழிபாடு. இந்த நேர்ச்சை வழிபாட்டில் பெற்றோர் தங்கள் குழந்தைகளை பூமாலையால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் தூக்கி வைத்து அம்மனிடம் நேர்ச்சையை செலுத்துவார்கள். குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் சமத்துவ வாழ்வுக்காக இந்த வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. மாமியார் கொடுமைக்கு எதிராக கமுகு எழுந்தருளும் நிகழ்வு மார்ச் இருபத்தைந்து. மாமியார் கொடுமை மற்றும் குடும்ப வன்முறைக்கு எதிராக கமுகு எழுந்தருளும் விழா நடைபெறும். இந்த நிகழ்வில் பெண்கள் தமது வலிமையை வெளிப்படுத்தும் வகையில் அம்மனை முன்னிலையில் நேர்ச்சை காணிக்கை செலுத்துவர். பெண்களின் உரிமைகளை மதித்து சமத்துவத்தை நிலைநாட்டுவது விழாவின் நோக்கமாகும். சமூக மாற்றத்திற்கான விழாவின் முக்கியத்துவம். இந்த திருவிழா சமூக அநீதிகள், பாகுபாடுகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை ஒழிக்க வழிகாட்டியாக செயல்படுகிறது.
தீண்டாமை ஒழிப்பு, குடும்ப வன்முறை, மாமியார் கொடுமை போன்றவற்றிற்கு எதிரான விழிப்புணர்வு, சமத்துவம் மற்றும் பெண்களின் உரிமை பரப்புரை, பக்தர்களுக்கு தெய்வீக அனுபவம் வழங்குதல். இந்த விழா நீதிக்கான போராட்டத்திற்கு ஒரு ஆன்மீக அடையாளமாக விளங்குகிறது. மக்கள் அனைவரும் சமத்துவத்துடன் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற உரைநடையின் வெளிப்பாடாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இட்டகவேலி நிலகேசி அம்மன் கோயில் கடந்த நூற்றாண்டுகளாக சமூக நீதியின் அடையாளமாக திகழ்கிறது. அம்மையிறக்க விழா தீண்டாமை ஒழிப்பு, பெண்களுக்கு சமத்துவம் மற்றும் குடும்பத்தில் நடக்கும் அநீதிகளுக்கு எதிரான விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தும் ஒரு முக்கிய திருவிழா ஆகும். இவ்விழா கொண்டாடப்படும் ஒவ்வொரு ஆண்டும் சமத்துவத்திற்கான முயற்சிகளை பலப்படுத்தும் ஒரு அடையாளமாகும். இந்த விழா சமூக முன்னேற்றத்திற்கு மட்டுமல்லாது மக்களின் ஆன்மீக நம்பிக்கையையும் இணக்கத்தையும் அதிகரிக்கும் ஒரு திருவிழாவாக திகழ்கிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.